வணக்கம். சாணக்கிய நீதியில் கூறியுள்ளபடி மனிதர்கள் அனைவருக்குமே எதிரிகள் உள்ளனர். எதிரிகள் இல்லாத வாழ்க்கையில் ஒருபோதும் வளர்ச்சி இருக்காது. எதிரிகளை தோற்கடிக்க chanakkiyar கூறும் ஐந்து அறிவுரைகள். நீங்கள் தவறான நபர்களுடன் நண்பராக இருந்தால் எதிரிகள் அதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த முயற்சிப்பார்கள். எனவே தவறான நண்பர்களை தவிர்க்க வேண்டும். இரண்டாவது, உங்களின் பேச்சு மோசமானதாக இருந்தால் உங்களுடைய நல்ல நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் கூட உங்களை விட்டு விலகத் தொடங்குவார்கள். எதிரிகள் அதை பயன்படுத்தி கொள்ள முயற்சிப்பார்கள். எனவே பேச்சில் கவனம் செலுத்துவது அவசியம். போதைக்கு அடிமையானவர்கள் எதிரிகளால் எளிதில் தோற்கடிக்கப்படுவார்கள். ஒரு குடிகாரன் தனது புத்திசாலித்தனத்தையும் திறமையையும் ஒருபோதும் சரியாக பயன்படுத்த முடியாது. எனவே தவறான பழக்கங்களை கைவிட வேண்டும். உங்கள் எதிரியின் பலத்தை நீங்கள் ஒருபோதும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. உங்கள் எதிரியை பற்றிய முழுமையான தகவல்கள் உங்களிடம் இருந்தால் நீங்கள் அவர்களை எளிதாக தோற்கடிக்கலாம். எனவே எதிரியை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். மரத்தில் உள்ள சிறு நெருப்பு அதை முழுவதுமாக அழிப்பது போல ஒரு மனிதனுக்குள் எரியும் கோபம் எனும் நெருப்பு அவருடைய மொத்த புத்திசாலித்தனத்தையும் அழிக்கிறது. நீங்கள் தோல்வியே அடைந்தாலும் அதை உங்கள் எதிரிகள் தெரிந்து கொள்ள அனுமதிக்காதீர்கள். மனதை அமைதியாக வைத்து கொண்டால் எதிரியை வெல்லும் ஆற்றல் உங்களுக்கு வளரும். எனவே கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். chanakkiyar கூறிய இந்த ஐந்து விதிகளை பின்பற்றி நீங்களும் உங்கள் எதிரிகளை எளிதாக வெல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் for more videos. Thank you. இது உங்கள் meenakshisundarkathaigal.